டே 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 என்னடா இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மணி ப்ரோவை பார்த்து கேட்கணும். அண்ட் என்ன நடந்துச்சுன்னா, மணி ப்ரோ வந்துட்டு மாற்றி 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 பேசிக்கிட்டு இருக்காப்புல. என்னத்துக்குடா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி, என்னடா உன் கூட இருக்கவங்களே குழி பறிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அண்டு காலைல என்ன இருந்துச்சுன்னா, நம்ம மணி பணப்பெட்டி வந்துட்டு நம்ம பூர்ணிமா எடுத்து போயிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம விஷ்ணு ப்ரோ ஒரு காரியம் பண்ணார். நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தோம். என்ன காரியம்னா, தம்பி பாத்ரூமில் இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம மணி ப்ரோ சொல்லுவாப்புல. அப்போதைக்கு கொண்டு இருந்து பார்க்க மாட்டாப்புல, சொல்லுவாப்புல, ஏய் பூர்ணிமா உன் காசு எடுக்க போகிறாங்கடா, நீ போயிட்டு முந்திக்கிட்டு எடுறா அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் எடுக்கல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம மணி ப்ரோ ஒரு சீன் போட்டு சொல்லியிருப்பாப்புல. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தான்னு தெரியுங்களா? நான் வந்துட்டு பணப்பெட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்புறம் பூர்ணிமா எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நம்ம Dhinesh ப்ரோட்ட சொல்லிகிட்டு இருக்காப்புல, நான் வந்துட்டு பணப்பெட்டி வந்துட்டு நான் எடுக்க வரல, நான் ஒரு ஃபைனலில் முடிக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் முன்னாடி என்ன சொல்லியிருப்பாப்புல, நான் பணப்பெட்டி எனக்கு டைம் வரும்போது நான் எடுத்துருவேன், ஒரு இது வரும்போது நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. ஆனால் லாஸ்ட் மணிக்கே அவருக்கு எடுக்கிற எண்ணமே இல்லை. ஆனால் வெளியில் சீன் போட்டுக்கிட்டு சொல்லிகிட்டு இருந்திருக்காரு, நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது ஒரு கேம், வேற ஒருத்தங்க டைவர்ட் பண்ணி விட்டு இவன் எடுத்துருவான், இவன் வெளில போகிறான், இவனை கண்டுக்க கூடாது அப்படின்ட்டு எல்லாருமே அசால்ட்டாக விட்டுருவாங்க. ஆனால் இவன் தான் நல்லா கேம் விளாண்டுருக்கான் சொல்லப்போனால். ஏன்னா இவன் வந்துட்டு விஷ்ணு ப்ரோ மாதிரி எல்லாம் ஓப்பனாகலாம் பேசல, நிறையா பொய் சொல்லி அந்த இது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல நம்ம தலைவன். Dhinesh ப்ரோட்ட சொல்லியிருக்கான். ஆனால் விஷ்ணு ப்ரோ வந்துட்டு என்னை எடுக்க சொல்கிறாரு அப்படிங்கிற. டேய் ஓ நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன், அவனும் உன் என்ன கெட்டதுக்காக சொன்னியா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் சொல்லப்போனால். ஏன்னா அவன் நல்லதுக்கு சொல்லியிருக்கான். அவன் டிக்கெட் ஃபைனால வச்சிருக்கனால அவன் வந்துட்டு போய் எடுக்கல. 100% அவன் வந்துட்டு டிக்கெட் ஃபைனால இல்லைன்னா அவன் கண்டிப்பாக எடுத்திருப்பான் சொல்லப்போனால். அவன் டிக்கெட் ஃபைனால இருக்கனால தான் அவன் எடுக்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் பிளேயர் வந்துட்டு நான் இதாகிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுலேயும் நம்ம Archana சொல்லியிருப்பாங்க, போன bigg Boss season 7 6 வந்துட்டு நம்ம டிக்கெட் ஃபைனால வச்சிருக்கவர் பணம் டீயை எடுத்துகிட்டு போயிருப்பார். அது ஒரு அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அதனால எடுத்துகிட்டு போயிருப்பாரு, அது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் இவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இவனுக்கு பணம் இல்லையா எதுனா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இவனுக்கு வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படிங்கிறது தான் விஷ்ணு ப்ரோக்கு ஒரு ஆசை. ஆனால் நம்ம மணி ப்ரோ நல்லா இங்கிட்டு பேசி அங்கிட்டு மாற்றி இங்கிட்டு இழுத்து இப்படி பேசிட்டு இங்கிட்டு நிற்கிறாப்புல. எதுக்கு ஓனளவுக்கு தானே சொன்னான் வேணும்.